சந்தேகங்கள், அதாவது ஜோதிடம் சார்ந்த சந்தேகங்களை நிச்சயமா கேட்கலாம். ஒரு கால் வந்திருந்தது, நம்ம அந்த காலை மட்டும் ஃபர்ஸ்ட் அட்டன் பண்ணிக்குவோம். ஒரு நிமிஷம்.
இருபது
ஒன் செகண்ட் ஒன் செகண்ட் சொல்லுங்கப்பா. இருபது
பனிரெண்டு
பன்னிரெண்டு
ரெண்டாயிரத்தி எட்டு.
ரெண்டாயிரத்தி எட்டு. டைம் தெரியுங்களா?
கா காலை நாலு முப்பது அம்மா.
ஓகே, நாலு மணி முப்பது நிமிஷம்.
ஆமா, நாலு இருபது அம்மா, நாலு இருபது.
இருபது. ஓகேப்பா.
ம்.
எந்த ஊர்ல பிறந்தீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமாப்பா?
தஞ்சாவூர், தஞ்சாவூர் அம்மா, தஞ்சாவூர்.
ஓகே, இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி எட்டுல பிறந்திருக்கீங்க. மார்கழி மாதம் ஐந்தாம் தேதி, கரெக்டுங்களா?
ஆமா
ரெண்டாயிரத்தி எட்டு தானுங்களா?
ஆமாம்மா, ஆமாம்மா, ரெண்டாயிரத்தி எட்டுமா.
ஓகே ஓகேப்பா. என்னோட பதினாறு வயசு முடிஞ்சு ஒன்பது நாள் ஆகுது. சனிக்கிழமையில பிறந்திருக்கீங்க.
ஆமாம்மா, ஆமாம்மா,
நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம், ஜென்ம ராசி கன்னி ராசி, லக்னம் பாத்தீங்கன்னா ரிஷப லக்னத்துல நவமி திதியில பிறந்திருக்கீங்க.
ஆமாம்மா. சரிம்மா.
நீங்க வந்து தைத்துளை அப்படிங்கிற ஒரு கரணத்துல பிறந்திருக்கீங்கப்பா.
என்ன?
நடப்பு தசை ராகு தசையில குருவுடைய புத்தி இப்போ உங்களுக்கு போய்கிட்டு இருக்கு.
சரிங்கம்மா.
எப்பயுமே இந்த ராகு தசை அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய சிறப்பான தசை அப்படின்னு சொல்ல முடியாது.
சரிங்கம்மா.
இந்த ராகு தசையில குரு புத்தி இது ரெண்டுமே ஒரு அவ்வளவு சிறப்பான காம்பினேஷன் கிடையாது. உங்களுடைய கேள்வி என்ன?
சரிங்கம்மா.
உங்களுடைய வம்சத்துல ஒரு பெண் ஒருத்தவங்க இறந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
சரிங்கம்மா.
கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு பெண்ணுடைய இறப்பு நிகழ்ந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
சரிங்கம்மா.
உங்களுடைய கேள்வியை சொல்லலாம். இப்போ வந்து ராகு சந்திரன் சாரம் வாங்கியிருக்கு, குரு பாத்தீங்கன்னா சூரியன் சாரம் வாங்கியிருக்காங்க. மன ரீதியா எங்கேயாச்சும் கனெக்ட் ஆகி இருக்கிறதுக்கு இல்ல ஏதாச்சும் ஒரு நல்ல ஆழ்ந்த ஃப்ரெண்ட்ஷிப்ல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
உம் உங்க கேள்வியை நீங்க கேட்கலாம்ப்பா.
இப்போ அவ என்ன படிக்கலாமா?
இப்ப
மெடிசன் சம்மந்தமா படிக்கலாமா? இல்ல வேற எதுவும் படிப்பு எதுவும் எந்த ரீதியா படிக்க வைக்கலாமா?
ஆக்சுவலா நீங்க இப்ப டென்த் முடிச்சிட்டீங்களா?
அப்ப பிளஸ் ஒன், பிளஸ் ஒன்மா.
பிளஸ் ஒன் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா, ஆமாம்மா.
ஓகே. இப்போ உங்களுடைய லக்னம் ரிஷப லக்னம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? இப்ப இரண்டாம் இடத்துக்கான அதிபதி தான் இரண்டு மற்றும் நான்காம் இடம் தான் வந்து கல்வியை வந்து நிர்ணயிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
சரிங்கம்மா.
அப்போ இரண்டு நான்கு ஐந்து இது எல்லாமே புதனோட சம்பந்தப்படுது உங்களுக்கு.
சரிங்கம்மா.
அப்போ இந்த சிஸ்டமேட்டிக், ஆன்லைனு, கம்ப்யூட்டர் இதை சார்ந்த கல்வி உங்களுக்கு ரொம்ப சிறப்பு கொடுக்கும். அதுக்கப்புறம் சூரியன் செவ்வாயோடைய இணைவு உங்களுடைய ஜாதகத்துல இருக்கிறதுனால என்ஜினியரிங்கும் உங்களுக்கு நல்லா இருக்கும்.
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
வேற என்ன கேள்வி தங்கம்?
அதாம்மா கேட்கலான்னு. இப்போ இந்த நீட் எதுவும் சேர்க்கலான்ட்டு ஒரு ஆசைம்மா.
ஓகே.
அதான் எப்படி எப்படி இருக்கும், டைம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஃபாதர் வந்து ஆர்மியில இருக்கிறதுனால அது சம்பந்தமான வேலைகள் எதுவும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிறது ஒரு டவுட்.
ம் நிச்சயமா நிச்சயமா. சூரியன் செவ்வாய் இணைவு இருக்கு இல்லையா? இந்த சூரியன் செவ்வாய் இணைவு எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஏதாச்சும் இந்த மெரிட்டு இல்ல வேற ஏதாச்சும் ஒரு ம், என்ன சொல்றது, இப்போ இப்ப மிலிட்ரியில இருக்காங்க, ஆஹ் இந்த மாதிரியான விஷயத்துக்குள்ள போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
சரிங்கம்மா. எக்ஸாமினேஷன் எழுதி போடலாமா? சரிங்கம்மா, சரிங்கம்மா.
நீங்க அதை பண்ணுங்க. குரு ராகு இணைவு ஃப்ரெண்ட்ஷிப்லாம் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. பெண்களால சின்ன கஷ்டத்தை சந்திக்கக்கூடிய ஒரு ஜாதகம் இந்த ஜாதகம்.
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இந்த வயசுல ராகு வந்து பேராசையை கொடுக்க ஆரம்பிக்கும்.
சரிங்கம்மா.
இதை பண்ணா என்ன, அதை பண்ணா என்ன.
ஏதாவது பரிகாரம் ஏதாச்சும் பண்ணலாமாம்மா?
என்னங்கப்பா?
பரிகாரம் ஏதாச்சும் பண்ணலாமாம்மா?
நிச்சயமா பண்ணியே ஆகணும். கால பைரவர் வழிபாடு ஒரு பெரிய சிறப்பை கொடுக்கும் உங்களுக்கு.
சரிங்கம்மா.
கால பைரவருடைய வழிபாடை எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு பெரிய சிறப்பை கொடுக்கும்.
சரிங்க.
தென் ஆஞ்சநேயரை கும்பிட ஆரம்பிக்கலாம்.
சரிங்கம்மா.
ராகு தசையில ஒரு அஞ்சு முக ருத்ராட்சம் ஒண்ணு போட்டுக்கோங்க.
சரிங்கம்மா.
ஒரு அஞ்சு முகத்துல இருக்கக்கூடிய ருத்ராட்சம் ஒண்ணு போட்டுக்கோங்க.
சரி.
எல்லா பிரச்சனைகளையும் கொஞ்சம் குறைக்க ஆரம்பிக்கும். எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிக்குதுன்னாலும் அதுல இருக்கிற சாதகம் பாதகம் ரெண்டுத்தையுமே யோசிச்சு பண்ணுங்க.
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
உங்க அப்பா வழியில இரண்டு தாரங்கள் யாருக்காச்சும் இருந்துச்சாப்பா? அப்பாவுக்கோ தாத்தாவுக்கோ சித்தப்பா அந்த மாதிரி யாருக்காச்சும்?
அப்படி யாருக்கும் இல்லைங்கம்மா.
உம்
அப்படி யாருக்கும் இல்லைங்கம்மா.
பத்து ஒன்பது. வீட்டு பக்கத்துலயே கோவில் இருக்குங்களா?
இருக்குங்கம்மா, இருக்குங்கம்மா.
உம் அப்பா வழியில, அப்பா அப்பா பெத்த அப்பா இந்த வழியில ரெண்டு தாரம் இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்பா. நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க வீட்டுல.
சரிங்கம்மா, சரிங்கம்மா. சரிங்கம்மா.
ஓகே தங்கம், ஆல் the best.
நான் கேட்டுக்கிறேம்மா. அது எனக்கு சரியா தெரியல, நான் கேட்டுக்கிறேம்மா.
ஓகேப்பா, ஓகே.